அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை எந்நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்கிற எதிர்பார்ப்புகள் இருந்த சூழல்ல அப்படியெல்லாம் யாருமே நினைக்காதீங்க, செந்தில் பாலாஜியை கைது செய்கிற எண்ணம் கூட எங்களுக்கு இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறது அமலாக்கத்துறை. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் தீவிர சோதனை நடத்தினார்கள். அந்த சோதனையின் முடிவில் மிக முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாகவும், அதைத் தொடர்ந்து அந்த சோதனையின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அளவுக்கு டாஸ்மாக் துறையில் முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை கருத்துக்களை எல்லாம் தெரிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் டாஸ்மாக் துறையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிகாரிகளிடம் விசாரணை எல்லாம் நடத்தி அவர்களிடமிருந்து முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாகவும் செய்திகள் எல்லாம் வெளியானது. அப்போ டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துறாங்கன்னா அப்போ அதனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை அடுத்தது அமலாக்கத்துறை குறிவைப்பார்கள் என்கிற எதிர்பார்ப்புகள் தான் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் தமிழக அரசு என்ன செய்கிறாங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார்கள், அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரி. விசாரணை நீதிமன்றத்தில் வருகிற போது நீதிமன்றம் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்கலை. அப்படியெல்லாம் இல்லை, அமலாக்கத்துறைக்கு சோதனை நடத்துவதற்கான உரிமை இருக்கிறது, அவர்கள் சோதனையையும் விசாரணையையும் தொடரலாம் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறது. அதைத் தொடர்ந்து தமிழக அரசு வழக்கம் போல் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்கிறார்கள். அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய விசாரணை தான் இன்றைய தினம் வந்திருக்கிறது. அப்போ இன்னைக்கு காரசாரமான விவாதங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். தமிழக அரசு சார்பில் சில வாதங்கள் எல்லாம் வைக்கிறாங்க. வழக்கம் போல் இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அவர்கள் அரசு நிறுவனத்துக்குள் அத்துமீறி இந்த சோதனை நடத்தியிருக்கிறார்கள். சிபிஐ போன்ற அமைப்புகள் விசாரணைக்கு வருகிற போது கூட அவர்கள் அரசிடம் முறையாக தகவல் தெரிவித்து விட்டு தான் விசாரணைக்கு வருவார்கள். ஆனால் அமலாக்கத்துறை அந்த வழிமுறைகள் எதையுமே கடைபிடிக்கலை. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அதிகாரிகளை எல்லாம் இவர்கள் துன்புறுத்துகிறார்கள். விசாரணை என்கிற பெயரில் பெண் அதிகாரிகளை எல்லாம் கூட துன்புறுத்தி இருக்கிறார்கள். கூடுதலாக இந்த டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசே லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை நாங்களே நடத்தி வருகிறோம். அப்போ நாங்களே இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தேவையில்லாமல் அமலாக்கத்துறை ஏன் நுழைகிறார்கள் என்கிற கேள்வியை, வாதத்தை அங்கே வைக்கிறது தமிழக அரசு. உடனடியாக நீதிபதிகள் அமலாக்கத்துறையை நோக்கி கேள்விகள் எழுப்புகிறார்கள். தமிழக அரசே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்துறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை என்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, உங்களிடம் அதற்கு பதில் இருக்கிறதா? அரசே சோதனை நடத்தி கொண்டிருக்கிற போது நீங்க ஏன் தேவையில்லாமல் இங்க மூக்க நுழைக்கிறீங்க என்கிற கேள்வியை அமலாக்கத்துறையை நோக்கி உச்சநீதிமன்றம் எழுப்புகிறது. உடனே அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னா, முப்பத்தெட்டு வழக்குகளை முறையாக விசாரிக்காம தமிழ்நாடு அரசு மூடி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்லாயிரம் கோடி அளவுக்கு பண மோசடி நடந்திருக்கிறது, அதிகாரிகளுக்கெல்லாம் இதிலே தொடர்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எம்ஆர்பியை விட அதிக கட்டணம் வசூலிக்கிறாங்க, அனுமதிக்கப்படாத வெளிநாட்டு மதுபானங்களை எல்லாம் விற்கிறாங்க, இதில் லஞ்ச பணம் அதிக அளவில் விளையாடுது என்று சொல்லி அமலாக்கத்துறை ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. உடனே உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது என்றால், அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை சரியானதா இல்லை, மாநில அரசு முறையாக விசாரணை நடத்தவில்லை என்று நீங்கள் எதன் அடிப்படையில் சொல்கிறீர்கள் என்கிற சில கேள்விகளை எல்லாம் உச்சநீதிமன்றத்தை நோக்கி வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு நிறுவனத்துக்குள் நுழைந்து அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாட்டை நீங்கள் எப்படி முடக்க முடியும் என்கிற கேள்வியையும் உச்சநீதிமன்றம் வைக்கிறது. அடுத்த அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, சிலர் ஒருவேளை ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதானே, அதற்காக ஒரு நிறுவனத்தின் மீதே நடவடிக்கை எடுப்பது நியாயமா? Note this point. அவர் என்ன சொல்றாருன்னா, தவறு செய்திருப்பது உண்மைதான், தவறு செஞ்சிருக்கிறாங்க, அதுக்காக ஒட்டுமொத்தமாக டாஸ்மாக் நிறுவனத்து மேலே நடவடிக்கை எடுத்தா எப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தவறு நடந்திருப்பது உறுதி என்பதை கிட்டத்தட்ட இவரே அரசு வழக்கறிஞரே சொல்லியிருக்கிறார். ஆனால் தவறு செய்தவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் அரசு இதுவரைக்கும் எடுத்ததாக தெரியலை. இப்போ அரசு வழக்கறிஞர் அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் வருதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய காரணத்தால் தான் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை கூடுதல் ஆர்வம் காட்டுகிறது. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இந்த வழக்கில் வந்து ஆர்வம் காட்ட மாட்டார்கள் என்று சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றார். அடுத்ததான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்புறாங்க. இந்த வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருக்கிறாரா என்கிற கேள்வி எல்லோரும் எதிர்பார்த்த கேள்வி, நீதிமன்றமும் கேட்டிருக்கிறது. அதுக்கு அமலாக்கத்துறை என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் கைது செய்யப்படலை, வேறொரு பண மோசடி தொடர்பான வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் இவருக்கு தொடர்பு இருப்பது ஆவணங்கள் அடிப்படையில் தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் தகவல் அறிக்கையில் அவரது பெயர் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது அவரை கைது செய்யும் எண்ணம் இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியமான வாதம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த இந்த வாதங்கள்லேயே ரொம்ப முக்கியமான வாதம் இதுதான். அதாவது இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருக்கான், அதன் அடிப்படையில் அவருடைய பெயரும் இந்த தகவல் அறிக்கையில் இணைக்கப்பட்டிருக்கான். ஆனால் கைது செய்ய மாட்டாங்களாம். ஏன் கைது செய்ய மாட்டீங்க? தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த தகவல் அறிக்கையில் அவருடைய பெயரும் இருக்கிறது. அதிகாரிகளை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறீர்கள், தலைமை அலுவலகத்துக்கே போய் விசாரணை நடத்தியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த துறையினுடைய அமைச்சரை விசாரணை வளையத்திற்குள் நாங்கள் கொண்டு வர மாட்டோம், கைது செய்ய மாட்டோம், அந்த எண்ணம் இல்லை என்றால் எப்போதிலிருந்து அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லை என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? எல்லோருக்கும் எழும். சாமானிய மக்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த கேள்வி எழும். உங்களில் எத்தனை பேருக்கு நினைவிருக்கும் என்று தெரியல, இந்த சோதனை விசாரணை எல்லாம் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் செந்தில் பாலாஜி என்ன செய்கிறாருன்னா, இரவோடு இரவாக டெல்லிக்கு சென்று வந்தார். நாம் கூட அது குறித்து பேசியிருந்தோம், அப்போதே நாம் அதை தெளிவாக பேசியிருப்போம். இப்போ இவர் டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? வழக்கு விசாரணை இந்த சம்பவம் தீவிரமாக இங்கே போயிட்டு இருக்கிறப்போ ஏன் டெல்லிக்கு செல்கிறார்? டெல்லிக்கு போய் இவர் யாரை சந்தித்தார்? இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டார் என்கிற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது. இப்போ அமலாக்கத்துறையினுடைய இந்த கருத்து இருக்கிறது இல்லையா, இதை பார்க்கிற போது செந்தில் பாலாஜியோடு இல்லை திமுக அரசோடு அமலாக்கத்துறை இந்த வழக்கில் சமரசம் செய்து விட்டதோ என்கிற சந்தேகம் கூடுதலாக வலுக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் சரியான வாதங்களை எடுத்து வைத்த அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் ஏன் சரியான வாதங்களை எடுத்து வைக்கல? இதே வாதங்களை தான் தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறது. அவர்கள் அங்கே வாதங்களை எடுத்து வைக்கிறார்கள். அப்போ அமலாக்கத்துறை கடுமையாக எதிர்த்தது, கடும் ஆட்சேபனைகளை எல்லாம் தெரிவித்தது. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையினுடைய அந்த செயல்பாட்டையும் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையினுடைய அந்த செயல்பாட்டையும் பார்க்கிறப்போ ஏதோ சம்திங் ராங் என்கிறது போன்றுதான் இவருடைய செயல்பாடு உணர்த்துகிறது. அது என்ன அது என்ன இதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு கருத்து இருக்குது. உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறு ஆண்டுகளாக அமலாக்கத்துறை ஈடுபட்டிருக்கும் வழக்கின் விசாரணைகளை நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். புரியுதா? அமலாக்கத்துறையை உச்சநீதிமன்றம் எந்த இடத்துல வச்சிருக்குன்னு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட நாடகங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. திடீரென்று வர வருவாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் பரபரப்பாக செய்தி வரும், அமைச்சருடைய வீட்டில் ரெய்டு, அமைச்சருக்கு சொந்தமான பகுதிகளில் ரெய்டு என்று சொல்லி. இப்போ செந்தில் பாலாஜி அவர் அமைச்சராக இருந்தபோது அவருக்கு சொந்தமான பகுதியில் சோதனை நடத்தினார்கள். அதை தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடிய எத்தனையோ அமைச்சர்கள், திமுகவுடைய மூத்த தலைவர்களுடைய இல்லங்கள், அவர்கள் சார்ந்த பகுதிகளிலெல்லாம் தீவிரமான சோதனை நடத்தினார்கள். ஆனால் ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கல, செந்தில் பாலாஜியை தவிர்த்து யார் மேலே நடவடிக்கை எடுக்கல. செந்தில் பாலாஜியை கூட ஆரம்பத்தில் நடவடிக்கை எடுத்தார்கள், அதுக்கப்புறமா ஒன்றும் இல்லை. அப்போ வெறும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வேலையை மட்டும்தான் இவர்கள் செய்கிறார்கள். ரெய்டு வர்றது, அதுக்கப்புறமா சமரசமாகி போயிடுறது, அப்புறமா அப்படியே பின்வாங்கிறது, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே திமுக பாஜக ரெண்டு பேருக்குமே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் போட்டி என்பது திமுக வர்சஸ் பாஜக என்பதாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் விரும்புகிறார்கள். ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க. ஏன்? ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் இவர் பாஜகவுக்கும், பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கும் சென்றால் ரெண்டு பேரும் எளிதாக வளர்ந்துடலாங்க. இதுதான் அவர்களுடைய நோக்கம். அப்போ அதுக்காக பாஜக அமலாக்கத்துறையை ஏவி திமுகவை எதிர்ப்பது போன்று ஒரு நாடகம், திமுக பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்வது போன்று ஒரு நாடகம். இந்த நாடகத்தை அரங்கேற்றுவதற்காகத்தான் அமலாக்கத்துறை பயன்படுகிறதே தவிர வேற எதுக்குமே பயன்படலைங்க, எதுக்குமே பயன்படலை. தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை உருப்படியாக செய்த வேலை என்ன? முதல்ல செந்தில் பாலாஜியை கைது செய்தார்கள் இல்லையா, அதை தொடர்ந்து உருப்படியாக அமலாக்கத்துறை செய்த வேலை என்ன? நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம், நம்ம வந்து எவ்வளவு செய்திகளை பேசியிருக்கிறோம். இந்த அமலாக்கத்துறை நாடகத்தை நடத்துகிறார்கள், வெறும் பரபரப்பு மட்டும்தானே தவிர ஆக்கப்பூர்வ நடவடிக்கை ஒன்றுமே இல்லை. இப்போ உண்மையிலே அமலாக்கத்துறைக்கு இந்த சமரசத்துல எல்லாம் உடன்பாடு இல்லை. அவர்கள் இது போன்ற சமரசத்தை எல்லாம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒரு தனித்துவமான நேர்மையான அமைப்பென்றால் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே கடும் வாதங்களை வைத்திருக்க வேண்டும். முறைகேடு நடந்திருக்கு, ஆயிரம் கோடி முறைகேடு நடந்தது, ஆதாரங்கள் இருக்கிறது, அது இருக்கு இது இருக்கு என்றெல்லாம் சொன்னீர்கள் இல்லையா, அது எல்லாவற்றையும் வைங்க.
வைக்கணும் இல்லையா அந்த ஆதாரங்களை எல்லாம்? எதையுமே வச்சதா தெரியலை. இல்லைங்க, அவங்க வந்து இந்த வாதத்தில் வந்து இது தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்த மனு, அந்த மனுவினுடைய விசாரணை நடந்தது. தனியாக அவர்கள் அடுத்து தாக்கல் செய்வாங்க, நீங்கள் பொறுங்க, அவசரப்படாதீர்கள் என்று சொல்லி சிலர் சொல்லலாம். என்னதான் சொன்னாலும் அமலாக்கத்துறையினுடைய வாதங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சமீப காலமாக மிகப்பெரிய சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு தான் இருக்கிறது. அது எல்லோருக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது. இப்போ இந்த சோதனையை விசாரணையை எல்லாம் தொடர்வதற்கு அமலாக்கத்துறையினுடைய அந்த தடை, அமலாக்கத்துறைக்கு விதிக்கப்பட்டிருந்த அந்த தடை மேலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. முறைகேடு அவ்வளோ நடக்குது, எல்லாருக்குமே தெரியும். டாஸ்மாக் துறையில் எவ்வளவு முறைகேடுகள் மோசடிகள் நடந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்காது எடுக்காது. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருந்ததென்றால் அமலாக்கத்துறையினுடைய அவசியமே இல்லையே. அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக இங்கே வருகிறது என்று சொல்லி தமிழக அரசு, திமுக அரசு குற்றச்சா குற்றம் சாட்டுகிறார்கள். நம்ம என்ன சொல்றோம்னா, இங்கே மோசடி நடந்திருப்பது எல்லோருக்குமே தெரியும். அது அதை வந்து புதிதாக யாரும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை கண்டுபிடித்து இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள், அது அதிகாரிகள் தொடங்கி அமைச்சர்கள் வரைக்கும் யாரெல்லாம் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருந்தால், சட்டத்தின் முன்னால் அவர்களை நிறுத்தியிருந்தால் அமலாக்கத்துறைக்கு ஏது வாய்ப்பு இங்கே? அப்போ இங்கே அமலாக்கத்துறைக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது இந்த அரசு. நீங்கள் தான் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறீர்கள். அமலாக்கத்துறை இன்றைக்கு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான வேலையை செய்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் அதற்கான வாய்ப்பை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள். இப்போ நமக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இதை சரியான முறையில் நடத்தாது விசாரணையை. சரி, அமலாக்கத்துறையாவது வருகிறார்கள், அவர்களாவது சரியான முறையில் இந்த விசாரணை நடத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பார்கள், உண்மைகளை வெளிக்கொண்டு வருவார்கள் என்று பார்த்தால் அவர்களும் இப்படி இருக்கிறாங்க. அப்போ எப்படி தான் நீதி கிடைக்கும்? எப்படி தான் நீதி கிடைக்கும்? எப்படி நம்ம பார்ப்பது? இதில் உயர்நீதிமன்றத்தினுடைய கருத்து ஒன்றாக இருக்கிறது, உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து ஒன்றாக இருக்கிறது. இப்போ இதெல்லாம் தான் இவர்களுக்கு சாதகமாக போகிறது. எது எப்படியோ திருடுபவன் திருடி கொண்டே இருக்கிறான், தவறு செய்பவன் தவறு செய்து கொண்டே இருக்கிறான். நாங்கள் திருட்டை கண்டுபிடிப்போம், தவறை கண்டுபிடிப்போம் என்று சொல்லி வரக்கூடிய அமைப்புகளும், அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளும் அப்படியே அவர்களுடைய செயல்பாடுகளும் நீர்த்து போய் கொண்டே தான் இருக்கிறது. பார்ப்போம், இதுக்கெல்லாம் என்றைக்காவது விடிவு காலம் கிடைக்கிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.